இந்த பில்டிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு நேச்சர் பில்டிங். பழைய ஸ்டைலில் சுண்ணாம்பு கலவை தான் இதுலேயும் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்கோம். சென்ட்ரிங்கில் வந்து என்ன இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து குறைவான கம்பிகள், கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கம்பி யூசேஜ் இருக்கும். Steel one one and half square ஃபீட்டுக்கு once வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பில் ஸ்டீல் இருக்கும். அதுக்கு நடுவில் வந்து ரெண்டு ஓடு வைக்கிறோம். அதனால என்னென்னா அந்த உள்ளே உள்ள கேப்பில் ஏர் இன்சுலேஷன் இருக்கும். அதனால் மேலே உள்ள ஹீட் வந்து குறைவாக தான் கீழே இறங்கும். ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலெல்லாம் இது தாராளமாக தாங்கும். இது. வணக்கம், என்னோடய பேர் விவேக். நான் மதுரை தான், என்னோடய பேஸ் வந்து புதூர் தான். இங்கே படித்ததெல்லாம் மதுரை சரௌண்டிங்கில் தான். ஸ்கூலு, காலேஜ் அமெரிக்கன் காலேஜில் படித்தேன். இப்போ வந்து நான் ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கேன். ஜென்ரலாகவே ஒரு ஒரு ரொம்பவும் ஒரு ஃபேன்சி ஐடியா இல்லாமல் ஒரு ரொம்ப நார்மலாக ஒரு நேச்சுரலாக இருக்கணுன்றது என்னோடய பேசிக் நேச்சராக இருக்குது. இருந்ததுனால இப்போது ஒரு ஒரு வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரும்போது இது ரிலேட்டடாக எங்கே என்ன ஏது நமக்கு பிடிச்ச வீடுகள் அது இதுன்னு நம்ம தேடி பார்க்கும்போது இந்த ஒரு நேச்சர் பில்டிங், சஸ்டைனபிள் பில்டிங் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே போய் அது விஷயமா நம்ம தேட ஆரம்பித்தோம். அப்புறம் இது ரொம்ப டீட்டெயிலாக நமக்கு டெக்னிக்கலாக ஐடியா கிடையாது, ஏன்னா நம்ம இது விஷயமா படிக்கலை. அதனால் இது எங்கே இந்த மாதிரி பில்டிங் இருக்குது அப்படின்னு நிறையா கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பழைய ஸ்டைல் பில்டிங் எங்கே எங்கே நிறையா பண்ணியிருக்காங்களோ அங்கெல்லாம் போய் ட்ராவல் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் workshop, nature building, sustainable building எங்கே நடத்துகிறாங்கன்னு விசாரித்து அங்கே போய் ஒரு இது விஷயமா அந்த மட் ஹவுஸு, நமக்கு கிடைக்கிற நேச்சுரல் மெட்டீரியலை வச்சு ஒரு பில்டிங் கட்டுறது, அது ரிலேட்டடாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குன்னு போய் பழகி அது விஷயமா ஐடியாலாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகும் அகெயின் இன்னும் கொஞ்சம் ட்ராவல் பண்ணோம். இங்கே இங்கே வீடுகள் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வீடுகள் நம்ம தமிழ்நாடை விட கேரளாவில் இன்னும் கொஞ்சம் நிறையா பண்ணுறாங்க. மேபி அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நேச்சர் ஓரியன்டாக இருக்கிறதுனால இருக்கலாம். அதனால இது வந்து கேரளா டைப் வீடு அப்படின்ற மாதிரி ஒரு லேபிள் ஆயிருக்கு. அப்படி இல்லை, பட் அவங்க நிறையா பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போது நான் இப்போ ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால் வீடு ஆரம்பித்தோம். பட் அது லாக்டவுன்னால் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பிரேக்கு பிறகு இப்போ தான் ஒரு ஒரு ஸ்டேஜ் கம்ப்ளீட்டாக வந்திருக்கு. இந்த பில்டிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு நேச்சர் பில்டிங்கும் சொல்லலாம், ஒரு யூரோப்பியன் டச்சும் இருக்குது. யூரோப்பியன் டச்னால் இது வந்து அந்த ரேட் ட்ராப் அப்படின்னு சொல்கிற ஒரு மெத்தட் இது. அது என்னென்னா வால் வந்து ஒரு ஹாலோவாக இருக்கும், ரெண்டு கல்லுக்கு நடுவில் ஒரு ஏர் ஸ்பேஸ் இருக்கும். இது வந்து ஒரு யூரோப்பியன் ஸ்டைல். இப்போ இது இந்த டைப் இப்போ பாண்டிச்சேரியில் நிறையா பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் கேரளாவில் இன்னும் நிறையா பில்டிங்கு, ஆஃபீஸு இது மாதிரிலாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பில்டிங் பண்ணணும் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணிவிட்டு இது விஷயமா கொஞ்சம் சோ எங்கே இப்போ யார் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு தேடி போகும்போது கேரளாவுக்கு போனோம். ஒரு சோர்ஸ் கிடச்சி அங்கே கேரளாவுக்கு போயிட்டு அங்கே காஸ்ஃபோர்டுன்னு ஒரு கம்பெனி இருக்குது, பில்டிங் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த சம்ம இது சம்மந்தமாக அந்த லோரி பெக்கரோட கான்செப்டில் ரேட் ட்ராப் மெத்தட் பண்ணுறவங்க இருக்காங்க. அதில் போய் செக் பண்ணும்போது இது ரிலேட்டடாக மதுரையில் வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணப்போ அங்கே லக்கிலி பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்காரரே ஒருத்தர் இருந்தார், பவித்ரன் அவர் பேர். அவர் ஆர்கிடெக்ட் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு அங்கே ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணார். நிறைய பில்டிங் அங்கே பார்த்துக்கிட்டு இருந்தவர். லக்கிலி அவரை பார்த்தோம், மீட் பண்ணோம். மதுரை அப்படின்னும் போது இன்னும் எங்களுக்கும் அது ஈஸியாயிருச்சு. அப்புறம் அவர் இங்கே வந்து நாங்கள் ரெண்டு, நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே டைம் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணோம். பட் இதுக்கு மெட்டீரியல் வந்து இப்போ இருக்கிற ஒரு லேட்டஸ்ட் டைப்பு இதுக்கு மேட்ச் ஆகாது அப்படின்றதுனால ஒரு பழைய மெட்டீரியல்ஸ்லாம் தேடி அங்கே இங்கேன்னு அலைஞ்சு மதுரையிலையும் ஒரு சில இடங்களில் சோர்ஸ் பண்ணோம். மெட்டீரியல்னால் இந்த ஜன்னல், நிலக்கதவுகள், மற்ற சின்ன சின்ன ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் இது எல்லாமே தேடினோம். இது இங்கே ரெண்டு மூணு பேர் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் பெரிய லெவலில் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பொள்ளாச்சியிலேருந்து, ஹைதராபாத்லேருந்து இந்த மாதிரி இடத்துலேருந்து கலெக்ட் பண்ணி அந்த டெமாலிஷ் பண்ணுற பில்டிங்லேருந்து எடுக்கிற மெட்டீரியல்ஸை you mostly பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரீயூஸ்டு மெட்டீரியல் வச்சு பண்ணலான்னு ஒரு பிளானில் ஸ்டார்ட் பண்ணி பண்ணோம். பேசிக்காக இது வந்து பழைய ஸ்டைல், அந்த ஒடகல் ஃபவுண்டேஷன். ஒடகல் ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வேலை பார்க்குறதுக்கு இப்போ நிறைய பேர்த்துக்கு தெரியல, ரெடியாகவும் இல்லை. ஸோ அதனால இப்போ நம்ம பாண்டிச்சேரியிலேருந்தும் வாணியம்பாடியிலேருந்தும் ஆட்களை வந்து நம்ம சிவில் ஒர்க் பார்க்குறவங்கள தேடி பிடிச்சி அவங்கள வர வச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. லோக்கலில் அதுக்கு ரெடியாக இருக்க மாட்டேங்கிறாங்க. ஃபுல் என்டையர் பில்டிங் வந்து ஒடகல் ஃபவுண்டேஷனில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து சோர்ஸ், பெரிய சோர்ஸ் இங்கே இல்லை, மேன் பவர். அதனால அவங்கள இங்கேருந்து அவங்கள இங்கேருந்து ஆர்கனைஸ் பண்ணி இங்கே வர வச்சு கம்ப்ளீட்டாக இது வந்து பில்லர் கிடையாது, ஒடகல் பழைய ஸ்டைலில் ஒடகல் வானம் தோண்டி ஒடகல் போட்டு அதுக்கு மேலே ஒரு பெல்ட் போட்டு எக்ஸ்போஸ்டு பிரிக்ஸ், பிரிக் ஒர்க்கு. இந்த பிரிக்கும் வந்து ஒரு ஸ்பெஷல் சைஸுக்கு மட்டும் செஞ்சோம். வழக்கமாக ஒரு மூணு இன்ச்சு இருக்கிற செங்கல் வந்து ரெண்டே ஆறு இன்ச்சுக்கு இங்கே லோக்கல்லே செஞ்சு கொடுத்தாங்க சேம்பரில். அதை வச்சு அந்த ராட்ராப் மெத்தடில் என்டையர் பில்டிங் இப்போ அதை கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சிட்டோம். இன்னொன்று இது வந்து அந்த கலவை வந்து ஒரு சுண்ணாம்பு பழைய ஸ்டைலில் சுண்ணாம்பு கலவை தான் இதுலேயும் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்கோம். பட்டு சிமெண்ட்டு தவிர்க்க முடியல, இன்னும் அந்த பழைய மெட்டீரியல்ஸ்லாம் இப்போ சோர்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அதனால் சிமெண்ட்டு வந்து ஒரு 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 சின்ன பர்சன்டேஜ், மேபி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதை யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக அதை முடிச்சிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மெட்டீரியல் இது வந்து எல்லோரும் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக பழைய மெட்டீரியல் தானே ஈஸியாக பண்ணிடலாம்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, இதுக்கு நிறைய மெனக்கெட வேண்டியதாக இருக்குது. ஃபுல் டைம் இதில் எந்த அளவுக்கு பில்டிங் கட்டுறவங்க இதில் இன்வால்வ் ஆகுறாங்களோ நம்மளும் இதில் ஃபுல்லாக இன்வால்வ் ஆக வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொன்றையும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பார்த்து அதை செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி வேலை வந்து ரொம்ப ஸ்லோவாக போகுது, நார்மல் பில்டிங் மாதிரி இல்லாமல். இன்னும் ஃபுல்லாக எக்ஸ்போஸ்டு பிரிக்குன்றதுனால அது வச்சு அதை கிளியராக கொண்டு போகிறதே வந்து ரொம்ப பொறுமையான வேலையாக தான் இருக்குது. ரூஃப் மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா இப்போ வழக்கமாக கிடைக்கிறது தான். இது ஒன்றும் நம்ம இதில் வந்து ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. ரூஃப் மெட்டீரியல் இன்ஃபேக்ட் பழைய ஓடுகள், ஸ்கிராப்பில் போகிற ஓடுகளை எடுத்து வச்சாலே அது அது வந்து ரூஃபுக்கு வந்து கம்ப்ளீட்டாக அது வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுது. இப்போ ஓடுகள் பார்த்தீங்கன்னா அது வந்து லாக் ஆகும், ஒவ்வொரு பட்டன் இருக்கும் ஒவ்வொரு ஓட்லேயும், அந்த பட்டனில் தான் அது வந்து லாக் ஆகும். அடுத்து அடுக்கடுக்காக அடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஈவன் பட்டன் டேமேஜ் ஆன ஓடுகளையே உள்ளே வைக்கலாம். ஏன்னா கம்ப்ளீட்டாக அது வந்து கன்சீல் ஆயிடுது, உள்ளுக்குள்ளே போயிடுது. அது ஒரு டைப் இருக்குது. ஈவன் ஓடுகள் வெளியில் உள்பக்கம் வெளியில் தெரிகிற மாதிரியும் வைக்கிறாங்க.
அது ஒரு பேட்டர்ன், அது ஒரு டிசைனாகவும் இருக்கும், அந்த ஓடு தெரிகிறது. பட் அந்த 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 டைல், அந்த செம்மண் வந்து அதோட ஃபங்க்ஷனை வந்து இப்போ பண்ணிக்கிட்டே இருக்கும். எந்த எப்படி வச்சாலும் சரி, அது கம்ப்ளீட்டாக கன்சீல் பண்ணி வச்சாலும் சரி, வெளியில் ஒரு சைடு ஓப்பனாக வச்சாலும் சரி, அதோட ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த செம்மண் தானே அது, மண்ணோட ரியாக்ஷன் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் மெட்டீரியல் வந்து சாதாரணமாக இங்கே கிடைக்கிறது தான், இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக அலையணும்னு இல்லை, சாதாரண மெட்டீரியலாக வைக்கலாம். ஈவன் புது ஓடு வைக்கிற வைக்கிறது பற்றி ஒன்றும் இல்லை. பட் பழைய ஓடு உள்ளே வைக்கிறது தானே, கம்ப்ளீட்டாக கன்சீல் ஆகிறதுனால உள்ளே உள்ளே வைக்கிற ஓடுகள் வந்து வெளியில் தெரியாமல் வைக்கிறதுனால எனி ஓடு, எனி கைண்ட் ஆஃப் ஓடு வச்சுக்கலாம். எப்படி வச்சிங்கனாலும் அந்த உள்ள ரெண்டு ஓடு இப்படி அடுக்கிறோம் அப்படின்னா அந்த கேப்புக்குள்ளே இருக்கிற ஏர் இருக்கிறதுனால அதோட ப்ராசஸ் வந்து நமக்கு பாசிட்டிவாக ஒரு எனர்ஜி கொடுக்குது, ஒரு ஒரு டெம்பரேச்சரை வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிடுது. அதனால் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் ஈஸி சோர்ஸ் தான் இங்கே இருக்கிறது தான். ஒன்றும் ஸ்பெஷலாக இதுக்குன்னுலாம் ஒன்றும் இல்லை. நம்ம வழக்கமாக நம்ம நம்ம பார்க்குறது நம்ம கடந்து போகிற மெட்டீரியலே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது வுட்டு நிறையா யூஸ் பண்ணியிருக்கோம். வுட்டுன்னா டோர்ஸு, விண்டோஸு. விண்டோஸில் கிளாஸ் பெருசாக இருக்காது. கிளாஸ் இல்லை அப்படின்னாலே கிளாஸ் தான் ஆக்சுவலாக பில்டிங்குள்ளே கிளாஸும் ஸ்டீலும் தான் நிறையா ஹீட்டை வந்து ரிசீவ் பண்ணும். ஸ்டீல் அப்படின்னா பில்லரில் போடுற கம்பியலோ இல்லை சென்ட்ரிங்கில் போடுற கம்பியலோ இதுதான் நிறைய ரிசீவ் பண்ணி என்ன ஸ்டே ஒரு ஸ்டேஜில் கம்ப்ளீட்டாக அது வீட்டுக்குள்ளே வந்து அதை எமிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் ரீசன். இதில் வந்து ஒரு நம்ம சென்ட்ரிங்க்கு மட்டும் கொஞ்சம் கம்பிகள் யூஸ் பண்ணியிருக்கோம், அதுவும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். அதனால பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து யூஸ்வல் பில்டிங்கோட இது கம்மியாக இருக்கும். ஒன்று. இன்னொன்று, இது நம்ம செங்கல் செங்கல் வந்து நார்மல் ஒரு நேச்சுரல் மண்ணில் செய்கிறதுனால அது நல்ல சுட்ட கல் இது, அதனால அதோட ஸ்டெபிலிட்டியும் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹீட்டை வந்து நிறைய ரெசிஸ்ட் பண்ணுது. சிம்பிளாக சொல்லணும்னா அந்த ஒரு மண்பானை செய்கிற வேலையை வந்து இந்த செவர் பார்க்கும். செவர் வந்து மூச்சு வாங்கும். அதனால வெளியில் இருக்கிற ஹீட் வந்து உள்ள நடு ரெண்டு வாலுக்கு ந கல்லுக்கு நடுவில் இருக்கிற ஏர் ஸ்பேஸ் இருக்கிறதுனால அது மேக்ஸிமம் வந்து அது கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆயிடுது. அந்த தெர்மல் இன்சுலேஷன் சொல்கிறாங்க, தெர்மல் ப்ரூஃப் அது. ஸோ அதனால ஹீட் வந்து உள்ள மேக்ஸிமம் இருக்க இருக்க குறைஞ்சிரும். இதில் ஸ்பெஷலாக சொல்கிற விஷயங்கள்னு பார்த்தா சென்ட்ரிங். சென்ட்ரிங்கில் வந்து என்ன இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து குறைவான கம்பிகள், கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கம்பி யூசேஜ் இருக்கும். ஸ்டீல் ஸ்டீல் யூசேஜ்னால என்னென்னா அன்வான்டாக வெயிட் ஏற்றுறதில்ல. இதில் கான்செப்ட் வந்து குறைவுன்றதை விட என்ன தேவையோ அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பில்டிங் வந்து கிரவுண்டு ப்ளஸ் ஒன்று இல்லைன்னா ரெண்டு, ஜி ப்ளஸ் டூ வந்து இதில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். இந்த சென்ட்ரிங்க்கு அதோட ஸ்ட்ரென்த்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் ஸ்டீல் வந்து இப்போ யூஸ்வலாக இன்றைக்கி இருக்கிற ஸ்டைல்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் அன்வான்டாக வெயிட் ஏற்றுறது இல்லை. இது போக ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட் ஆர் ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் square ஃபீட்டுக்கு once வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பில் ஸ்டீல் இருக்கும். அதுக்கு நடுவில் வந்து ரெண்டு ஓடுகள், அந்த நார்மலாக வந்து கூரைக்கு போடுற ஓடுகளை வந்து ரெண்டு ஓடு வைக்கிறோம். அதனால என்னென்னா அந்த உள்ள உள்ள கேப்பில் ஏர் இன்சுலேஷன் இருக்கும். அதனால் மேலே உள்ள ஹீட் வந்து குறைவாக தான் கீழே இறங்கும். அதிகபட்சமாக இருக்கிற ஹீட் கம்ப்ளீட்டாக சென்ட்ரிங்கில் இருக்கிறதுல கீழே இறங்காது. ஒன்று ரீசன் வந்து கம்பிகள் வந்து ஹீட் நிறையா வாங்கும், அதை வந்து ஆக்சுவலாக உள்ளே எமிட் பண்ணும் பில்டிங்குள்ளே. அது இதில் மேக்ஸிமம் குறைஞ்சிரும். அதனால ஒரு கூலிங் ப்ராசஸ் ஒன்று இருக்கும் ஒன்று. இன்னொன்று இதில் வந்து வெயிட்டு மே மேஜராக வெயிட் ஏற்றாததுனால பில்டிங்க்கு வந்து நம்ம அதுக்கு ஒரு ஸ்ட்ரெயினும் கொடுக்கல ஒன்று. இன்னொன்று பட்ஜெட்லேயும் இது வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாயிரும் ஒன்று. இன்னொன்று ஜென்ரலாக இது பூசலையே, பூசாமல் எப்படி இந்த பில்டிங் வந்து லைஃப் இருக்கும், எப்படி இது வந்து உள்ள த மழை ஹெவியாக மழை பெஞ்சிச்சுன்னா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது பொதுவாக ம மக்களுக்கு. அது வந்து நம்ம ஊரில் மழை வந்து கம்ஃபர்ட் போதுமானது தான் இருக்குது. அப்படியே மழை ஹெவியாக மழை பெஞ்சு நனைஞ்சாலும் கல் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு அரை இன்ச்சு நனையும், அது இம்மீடியட்டாக ட்ரை ஆயிரும். அதனால் இது நனைஞ்சு பில்டிங்குள்ளே வர்றதோ இல்லை வேறு எதுவும் ஃபர்தராக வேறு எதுவும் ப்ராப்ளம் வந்து இது க்ரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி எந்த பயமும் இதில் இல்லை. ஒன்று இதில் வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை கம்பேர் பண்ணையில் அங்கே ஹெவி ரெயின் இருந்தாலும் இந்த மாதிரி பில்டிங்கில் வந்து ஈவன் பாசம் ஏறி அது ஒரு ட்ரீட்மெண்ட், அது ஒரு ப்ரொடெக்ஷனாக தான் இருக்குது. அந்த பச்சை கலரில் பாசம் ஏறிடும் பில்டிங்கில், இந்த செங்கல்ல எல்லாம் ஏறிடும். அது வந்து ஒரு ப்ரொடெக்டிங் ஃபேக்டராக தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து அந்த பூசாமல் இருக்கே அப்படின்றதுக்காக அதில் வந்து தண்ணி உள்ளே இறங்கிடும் ஹெவி ரெயின் அப்படின்றதுக்கு ஆனால் பயம் கொஞ்சம் கூட அதில் தேவையில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை வந்து கிளியராக சொல்லலாம். இதில் வந்து பூசலை அப்படின்றதுல என்ன கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரீத் பண்ணுது செவரு. அதனால் பூசலை அப்படின்றதுல வந்து அட்வான்டேஜஸ் நிறையா இருக்குது. இந்த மழை அப்படின்றது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை, மேனேஜபிள் தான் அது. அதனால் இது வந்து தைரியமாக இது வந்து பண்ணலாம். பண்ணுறதுனால இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. இதில் இந்த கல் வந்து அவ்வளோ நம்மளை வந்து உள்ளே கம்ஃபர்டபுளாக வச்சுக்குது. அவ்வளோ ஒரு ரேடியேஷன் இல்லாமல் என்ன தேவையோ அந்த வெதர் டெம்பரேச்சரை வந்து வெதரை வந்து மெயின்டைன் பண்ணுது. அந்த டெம்பரேச்சர் உள்ளே வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்குது. Any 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 situation, even மழை இருந்தாலும் சரி வெயில்னாலும் சரி, உள்ளே அது ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். உள்ள வீட்டுக்குள்ளே இருக்கிற வெதரை வந்து பேலன்ஸ் பண்ணுது. அதனால் மழை வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை இந்த மாதிரி பில்டிங்க்கு. நிறைய ஒரு சில பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலெல்லாம் இது தாராளமாக தாங்கும் இது. அதனால் தைரியமாக பண்ணலாம். இதை பற்றி ஒன்றும் யாரும் யோசிக்க வேணாம். இது ஒரு நல்ல ஐடியா தான் இது. இன்னொன்று ஃப்ளோரிங் வந்து நாங்கள் இப்போ இருக்கிற ஒரு ஃபேன்சி டைப்பில் இந்த பில்டிங்க்கு சரியாக வராது, எங்களுக்கு பிளான் இல்லை. அதனால சிமெண்ட் ஃப்ளோரிங் போடலாம். பழைய ஸ்டைலில் அந்த ஆக்சைட் ஃப்ளோரிங் சொல்லுவாங்க, அதில் கலர் கலராக போடுவாங்க, ரெட் கலரு க்ரீன் கலர்லாம் போடுவாங்க. அதை பேஸ் பண்ணி பண்ணலான்னா அது என்டையர் பில்டிங்க்கு கிராக் அதெல்லாம் வரும்ன்றதுனால அப்புறம் அதை செக் பண்ணோம் அப்படின்னா ஆத்தங்குடி கல் இப்போ எகைன் இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக அது ரொம்ப ஃபெமிலியர் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நார்மல் சிமெண்ட் ஃப்ளோரிங்கை வந்து நம்ம டைல் ஆஃப் டைல் ஃபார்மில் எடுத்து நம்ம பண்ணுறோம். இதில் வந்து பூ டிசைன்ஸ் நிறையா இருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து பிளெயின் கலராக போட்டிருக்கோம். ஏன்னா வால் வந்து ஆல்ரெடி ஒரு கலர் ரெண்டு மூணு கலர் காம்பினேஷன் இருக்கிறதுனால ஃப்ளோரிங்கை வந்து மேக்ஸிமம் பிளெயினாக போட்டிருக்கிறதுனால ஒரு ரிசல்ட் பெட்டராக இருக்குது. வாலுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஒரு ஒரு ஃபீல் இருக்கும் ஒன்று. இன்னொன்று மெட்டீரியல்ஸ் எல்லாமே சின்ன சின்ன மெட்டீரியல்ஸ், நம்ம நார்மலாக வழக்கமாக பார்க்குற மெட்டீரியல்ஸை எடுத்து ஏதாவது ரீஒர்க் பண்ணி அதை கம்ப்ளீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஃபார்மை கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து ஒரு நமக்கு டெக்னிக்கலாக நமக்கு ஐடியா இருக்கும், பட் அதை அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டான ஒரு டெக்னிக்கல் டீம் நம்ம கூட இருந்தாங்க. டெக்னிக்கல் டீம்னா ஆர்கிடெக்ட், இன்ஜினியரிங்கு, இன்ஜினியரு, ப்ளஸ் வந்து அந்த சிவில் ஒர்க் பார்க்குறவங்க, கார்பெண்டர்ஸும் நம்ம வெளியிலேருந்து கூட்டு வந்து கம்ப்ளீட்டாக அதை இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஈச் அண்ட் எவ்ரி லேபரோட ரோலும் இதில் வந்து மேஜராக இருக்குது. ஒவ்வொரு இண்டிவிஜுவலோட ரோலும் இதில் வந்து மேஜராக இருக்குது அவங்களோட இன்புட்டு. அதனால் இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that வர்ற வந்துடுற மாதிரி வரல. எனிவே இது வந்து ஒரு நல்ல அவுட்புட் இப்போ கிடச்சிருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இப்போ இப்போ வந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இது நல்லா இருக்கே, நேச்சராக இருக்கே, ஒரு நல்ல ஒரு கூலிங் ரிசல்ட் இருக்கே அப்படின்னு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் யார் இதை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமம் பர்சன்டேஜ் தான் இதை அட்டம்ப்டே எடுக்கிறாங்க. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஸ்டைலில் சிம்பிளாக பண்ணிட்டு போயிடலாம், ஏன்னா அவ்வளோ எஃபர்ட் போட முடியல. அதே மாதிரி மெட்டீரியல் ரேட்டும் நம்ம நினைக்கிற மாதிரி பட்ஜெட்குள்ளே வரமாட்டேங்குது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்த ப்ரைஸிங்க்கும் இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் கூடியிருக்கு இன் ஆல் ஆஸ்பெக்ட்ஸ், மெட்டீரியலும் சரி. அதனால அந்த ரிஸ்க் வந்து எல்லாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சிம்பிளாக ஒரு ஃபோர் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் அது மேக்ஸிமம் எட்டு மாதத்தில் ஒரு பில்டிங்கை முடிச்சுட்டு குடி வர்ற அளவுக்கு தான் அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. அதனால் அது எல்லா எல்லாமே இருக்குது. இது ஒரு ஒரு பேஷனில் செஞ்சு இதை முடிச்சிருக்கோம். இதில் வுட்டு வந்து இப்போல இது எல்லாமே அந்த கிட்டத்தட்ட ஒரு seventy five to hundred years old material தான் இருக்குது. வுட்டு எல்லாமே அந்த பர்மா டீக்கு அந்த குவாலிட்டி இப்போ இப்போ வர்றதும் இல்லை. ஈவன் நம்ம புதுசாக செய்யணுன்னாலும் அதோட மெட்டீரியல் காஸ்ட் வைஸும் சரி, அதோட லேபர் பார்ட் எல்லாமே அந்த குவாலிட்டி என்ன தான் பண்ணாலும் அந்த குவாலிட்டி வரமாட்டேங்குது. இப்போ இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே இருக்க டோர் ஜன்ன ஜன்னல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மினிமம் இருக்கும். ஸோ இதெல்லாம் இப்போ கம்பைல் பண்ணி வெளியில் போட்டிருக்க ஓடுகள் இப்போ வெளியில் போட்டிருக்கோம், வெளியில் சிட் அவுட்டில் மாடியில் போட்டிருக்கோம் அப்படின்னா எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னால் செஞ்ச ஓடு, அதோட குவாலிட்டி இப்போ இருக்கிற மாதிரி இருக்க மாட்டேங்குது. தட்டோடு ஒரு செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு தட்டோடு எடுத்து அதை கொஞ்சம் அதை ஆர்கனைஸ் பண்ணுறது பெரிய வேலையாக இருக்குது. தேடி பிடிச்சி அதை எடுத்து அதை போட்டிருக்கோம். அதோட குவாலிட்டிக்கும் இப்போ உள்ள தட்டோடுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இப்படி வந்து இதோட லைஃபு குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்கோ இல்லையோ, நமக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் கண்டிப்பாக அந்த ஃப்ளோரிங்கில் வந்து அந்த ஜாயின்ட்ஸ் பெயின், நீ பெயின் அதோட பிர பிரச்சனைகள் இருக்காது. இன்னொன்று எங்களுக்கு வந்து ஏசி போடுற பிளான் இல்லை, இது வரைக்கும் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஹீட்டை வந்து அவ்வளோ ரிசீவ் பண்ணாது அந்த மாதிரி ஒரு பில்டிங் ஸ்ட்ரக்சரு. அதனால ஃபேனை வச்சே மேனேஜ் பண்ணி இதை கொண்டு போயிடலாம். ஆல் ஆஸ்பெக்ட்ஸ் இது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நிறைய ஜன்னல் ஓப்பன் நிறையா இருக்கும், அதனால வென்டிலேஷன் இருக்கும். இது எல்லாத்தையும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிவிங்க்கு இப்போ உள்ள ஒரு ஃபேன்சி வீடுகள் பார்க்குறதுக்கு இருக்கும். பட் அதில் வந்து ஹெல்த் ஆஸ்பெக்ட் எல்லாம் வச்சு பார்க்கையில இது வந்து ரொம்ப ஒரு நேச்சுரலாக ஒரு லைவ்லியாக இருக்கும் அப்படின்றது இன்னும் நாங்கள் இன்னும் நீ மூவ் பண்ணி வரணும். வந்த பிறகு இது அதோட கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ண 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 முடியும். இது இப்போது லேபர்ஸும் பார்த்தோம்னா ஒரு சின்ன ஐடியாஸ் கொடுத்தோம் அப்படின்னா அதை யோசித்து ஒரு ஐடியா டெவலப் பண்ணி அதை பண்ணணுன்றது இல்லாமல் போயிருச்சு. அதனால அவங்களுக்கும் இது வந்து ஒரு சேலஞ்சாக தான் இருக்குது. சும்மா யூஸ்வலாக பண்ணுற வேலையை பண்ணுறாங்க. நம்ம ஒரு சின்ன ஐடியா கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அது முடியல, அந்த ஐடியா இல்லாமல் இருக்காங்க. அது அதுக்காக எல்லாத்தையும் குறை சொல்ல, பட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் இது வந்து லேபருக்கும் இது வந்து ஒரு சேலஞ்சாக இருக்குது, நம்மளுக்கும் ஒரு சேலஞ்சாக இருக்குது, பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. மேபி அது ஃபேன்சியாக இல்லாமல் மினு மினுன்னு இல்லாமல் ஒரு கிளாஸி ஃபீல்லாம் இல்லாமல் இருக்கலாம். மற்றபடி ரொம்ப கம்ஃபர்டபுளான வீடாக இருக்கும் இது கண்டிப்பாக. இதே நேச்சர் பில்டிங்கில் ஒரு நாலஞ்சு டைப் இருக்குது. இந்த இந்த வால்ஸ் டைப் இருக்குது, வெறும் மண்ணுலேயே வீடு கட்டுறவங்க இருக்காங்க. இதை இது எல்லாமே இனி வந்து வர்றதும் நல்லது தான் ஒரு ஹெல்த் ஆஸ்பெக்டில். அதனால் இதை டெவலப் பண்ணி இன்னும் ஒரு நாலு பேர் இது விஷயமா கட்டலாம். சில பேர் கேட்பாங்க, எதனால இந்த மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு, நீங்கள் ஏன் வழக்கமாக செய்கிறத செய்யலை அப்படின்னு கேட்பாங்க. அது நமக்கு ஒரு ஒரு மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சர் டுவர்ட்ஸ் நேச்சர் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் ரொம்பவும் ஒரு ஒரு fancy fantasy object fantasy life ஸ்டைலுக்குள்ளே நம்ம ரொம்ப போகிறதுக்கான மைண்ட் செட் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி என்னோடய ஃபேமிலியிலையும் இந்த மாதிரி எனக்கு பண்ணுறோம் அப்படின்னா இதோட இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கும் புரியுது. புரிஞ்சுட்டு ஒரு எனக்கு ஒரு பெரிய ஃப்ரீடம் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி நம்ம வந்து யார் இது விஷயமா நம்ம ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னா இது க not only business மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஒரு ஒரு ஃபேமிலி சர்க்கிள்குள்ளே வந்துடுறாங்க. அதாவது இந்த டீல் பண்ணுற மெட்டீரியல் வச்சுருக்கிறவங்க ரொம்ப ஒரு ஒரு க்ளோஸ், அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம் ஒரு வீட்டுக்கு, இந்த இடத்துல ஒரு வீடு டெவலப் ஆகுது அப்படின்றத அவங்க ஒரு நாலு பேர்த்துக்கு சொல்கிறாங்க. அது அந்த அந்தளவுக்கு இது வந்து ஒரு ரொம்ப எல்லாத்தையும் ஒரு கனெக்ட் பண்ணுது. இது ஈவன் நம்ம மரம் டோரு விண்டோஸு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, செங்கல் கொடுக்குறவங்க. இப்போ செங்கல் கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பில்டிங் அவங்க வந்து சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு பில்டிங் கட்டினது அவங்களுக்கும் இதில் நம்மளோட ஒரு க்ளோஸ் டச்சுக்கு வந்துடுறாங்க. அதனால் இது ஒரு கம்பைண்டாக நான் என்னோடய ஐடியா மட்டும் இல்லாமல் என் கூட நம்ம இருந்த இன்ஜினியர்ஸு, டெக்னிக்கல் ஆர்கிடெக்ட்லேருந்து இது ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு வேலை பார்த்தவங்க, carpenters, painting work, civil work பார்த்தவங்க, ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பார்த்தவங்க எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. வழக்கமாக அவங்க பார்க்குற வீடுகள் வந்து ஒரே மொனாட்டனஸாக ஒரே மாதிரி கட்டுவாங்க, அதில் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இதில் ஒரு சின்ன சின்ன ஐடியாக்கள் நம்ம கொடுக்க சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு, இல்லை அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும், அதை நம்ம ஒரு ஷேர் பண்ணி நம்ம நம்ம சொல்கிறது தான் நீ செய்யணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு சின்ன சின்ன ஐடியா அவங்கள்ட்ட இருந்து ஒரு இன்புட் நம்ம கிடைக்கிது, அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. ஒரு அவங்க ஒரு சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்குறது மட்டும் இல்லை, அதில் ஒரு இன்வால்மெண்ட் எல்லாத்துட்டையும் இருக்கும். ஸோ என்டையர் பில்டிங்கில் வந்து எல்லாரோட ஒரு இன்வால்மெண்ட்டும் இதில் இருக்குது. என்னோட டச்சோ இல்லை ஃபேமிலி அது மட்டும் இல்லாமல் வேலை பார்த்தவங்க எல்லாருக்குமே இதில் வந்து ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா இது அதாவது ரொம்ப ஹை எண்டு பட்ஜெட்டுன்னு சொல்ல முடியாது. அதுக்காக நம்ம பட்ஜெட் லைன் பார்த்தீங்கன்னா இது வந்து மெட்டீரியல் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மெட்டீரியல்னால் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து லேபருக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ வேலை இருக்குது இதில். மைன்யூட்டாக சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்கும், சின்ன சின்ன டீட்டெயில், சின்ன சின்ன ஐடியாஸோடு அவங்களும் வேலை பார்க்கணும்.
அதுக்கு வந்து ரெடியாக இருக்கணும். அதுக்கு நம்ம கட்டுறவங்க அதுக்கு ரெடி ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அடுத்தவங்க ஃபேன்சியாக பார்க்குறது மட்டும் இல்லாமல் நமக்கு இது வந்து எந்த அளவுக்கு அது எஃபெக்டிவாக இருக்குது, ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு இது பண்ணணும். இது விஷயமா நிறைய ஐடியாக்கள் நம்ம இப்போ அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கும் ஒரு ஐடியா இருக்குது. இது யாராவது நமக்கு ஒரு ஐடியா வேணும், வேறு எங்கே சோர்ஸ் பண்ணலாம், என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம கண்டிப்பாக இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம். இந்த மாதிரி நிறையா பில்டிங்ஸ் வர்றதுக்கு நமக்கு என்ன சப்போர்ட் பண்ணமோ பண்ணுவோம். இந்த மாதிரி வீடுகள் வரணும். இதில் நிறைய விஷயங்கள், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பெரிய பெரிய பங்களாக்கள்லாம் இருக்குது, இருந்தாலும் இந்த வீடு வந்து நோட்டட் ஆகுது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்ட் பண்ணுது. மக்கள் நிறைய பேர் இதை வந்து முன் வரணும், இதை எடுத்து செய்யணும். அதுக்கு இந்த தின தினபூமி மூலியமாக அவங்களுக்கு இது என்னோட கான்டாக்ட்ஸ் அவங்க கொடுப்பாங்க. அதில் அவங்க என்ன ஐடியானாலும் சரி, எனக்கு கம்ஃபர்டபுளான டைமில் எனக்கு என்ன ஐடியா, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே நான் வந்து எல்லாம் தெரிஞ்சு தெரியும்னு சொல்லலை, எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயங்கள் இது விஷயம் இந்த மாதிரி பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறதுக்கும் கைட் பண்ணுறதுக்கும் நான் ரெடியாக இருக்கேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.